வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் அனைவருக்கும் மிக மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் என்று கட்டாயம் எனக்கு தெரியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுடைய தேவனுடைய நாள் இது. வாரத்தின் முதல் நாள் இது. பிதாவிற்கென்று நாம் தொழுகையில் இணைந்து பிதாவையும் அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் போற்றிக்கொள்ளும் ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. இவ்வேளையிலே நாம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக பந்தியில் இணைய உள்ளோம். எனவே அந்த பந்தியில் இணைவதற்கு முன்பதாக நம்மை நாமே அந்த பந்திக்கு உகந்தவர்களாக மாற்றிக்கொள்ளும் விதத்தில் சில வார்த்தைகளையும் வசனங்களையும் பார்க்கலாம். எல்லோருமே மகிழ்ச்சியா இருக்கீங்க தானே இந்த தருணத்துல? ஏன் தெரியுமா? நீங்க எல்லாருமே பரலோக ராஜ்யத்துல உங்களுக்குன்னு ஒரு பிளேஸை புக் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி. நீங்க ஒழுங்கான முறையில இந்த பந்தியில் இணைந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை உங்களுக்குள்ளாக ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக பட்ட பாடுகளை உணர்ந்தவர்கள் உணர்ந்தவர்களாக இந்த பந்தியில் இணைறீங்கன்னா நீங்க உங்களுக்குன்னு ஒரு பிளேஸை பரலோக ராஜ்யத்துல புக் பண்ணி வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு மேல பயம் வேண்டாம். ஏனென்றால் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மரணத்தை பார்த்து பயம் உண்டா? பொதுவான ஒரு கேள்வி. மரணத்தை பார்த்து பயம் உண்டா? எல்லாருக்குமே இருக்கும். மரண தருவாயில பயம்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். மரணத்தை குறித்தான ஒரு பயமும் நம் அனைவருக்கும் கட்டாயம் இருக்கும். ஆனால் நமக்காக ஒருவர் மரணத்தை ஏற்றுக்கொண்டார். நமக்காக ஒருவர் தன்னுடைய மரணத்தையே ஏற்றுக்கொண்டார். ஆம், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த மரணத்தை மிகுந்த வலி மிகுந்த அந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாருங்கிறதுக்காக அந்த மரணம் அவருக்கு வலி இல்லாம ஒன்றும் கிடைக்கல. மரண வலியை உணர்ந்து மிகவும் கொடுமையான முறையில அந்த மரணத்தை நமக்காக ஏற்றுக்கொண்டார். அவரை நினைவு கூறத்தான் இந்த பந்தியில் நாம் இணைகிறோம்.
அவர்தான் நம் இயேசு கிறிஸ்து. உலகத்துல எத்தனையோ கடவுள்கள் இருக்காங்க. புராணத்தை புரட்டி பார்க்கும்போது சொல்றேன், உண்மையான கடவுள்னு சொல்றேன். புராணத்தை புரட்டி பார்க்கும் பொழுது உலகில் அநேக கடவுள்கள் இருக்கிறார்கள். யாருமே உயிரை விட்ட கடவுள் இல்லை, யாருமே உயிரை கொடுத்த கடவுள் இல்லை. ஆனா நமக்காக ஒருவர் உயிரை கொடுத்தார், அது உண்மையான கடவுள். நமக்காக சிலுவை பாடை ஏற்றுக்கொண்டு நமக்காக தன் இன்னுயிரை கொடுத்தார். அந்த தருணத்துல நாம் உத்தமர்களாக இல்லை, பாவிகளாக இருக்கும் பொழுது ஒரு பாவிக்காக தன்னுடைய உயிரையும் விட துணிகிறார் என்றால் அவன்தான் தேவன், அவர்தான் தேவன். அவரை நினைவு கூறும்படியாகத்தான் இந்த பந்தியில நாம் இணையவிருக்கிறோம். எல்லாரும் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளலாம். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம். எல்லோரும் வேதாகமத்தை திருப்புங்க. ஒருவர் வாசிக்கலாம்.
ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லலாமோ? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்?
ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலைத்து நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? நமக்குள்ளாக தேவன் வந்துட்டார்னாலே பாவத்தை விட்டு நம்ம விலகி விட வேண்டும். பாவம் நமக்கு உள்ளாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாம் செய்யும் அநேக தவறுகளும் பாவத்தின் நிமித்தமாகவே செய்யப்படுகிறது. பாவம் நமக்குள்ளாக வரும் பொழுது தேவனை விட்டு மெல்ல மெல்ல விலகி கொண்டிருக்கிறோம். பாவம்னா என்ன? பாவம்னா சாத்தானா? சிறு சிறு தவறுகளும் பாவத்தில் தான் சேருகிறது. சிறு சிறு தவறுகளும் பாவத்தில் தான் சேருகிறது. நம்முடைய சோம்பேறித்தனமும் பாவத்தில் தான் சேருகிறது. பாவம் நமக்குள்ளாக வரும் பொழுது நாம் தேவனை விட்டு விலகிறோம் என்றால் அந்த பாவத்தை முதலில் நம்மை விட்டு விலக்குவோம். எடுத்துக்காட்டாக ஒரு நதி ஓடுதுன்னு எடுத்துக்கிடுவோம். ஒரு மிக வறண்ட ஒரு நிலப்பகுதியில ஒரு நதி ஓடுதுன்னா அந்த நதி என்ன செய்யும்னா, முதல்ல அது ஓடக்கூடிய பாதையில தன்னை நெருக்கமாக சுற்றியுள்ள இடங்களை இயற்கையாக மாற்றும். அது ஒரு மிக வறண்ட பூமியாக இருந்தாலும் நதி ஓட தொடங்கும் பொழுது ஃபர்ஸ்ட் அந்த லைன் அது போகக்கூடிய பாதையில பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு மரக்கிளைகளை வளரச் செய்யும். அதன் பின்பு அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா பரவி பரவி அந்த ஒரு வறண்ட நிலை நிலப்பகுதியையே அது மாற்றிவிடும். அது போலத்தான் தேவன் நமக்குள்ளாக வரும் பொழுது நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலகி நாம் அப்படியே மாறுறோம். நம் மாறுவதோடு மட்டுமல்லாமல் நம்மை நெருங்கியவர்களையும் நாம் மாற்ற வேண்டும். இந்த பந்தி அப்படித்தான்.
ஞானஸ்தானம் எடுத்து இந்த பந்தியில நாம் இணைகிறோம்னா அந்த பந்தி முதல்ல நம்மை மாற்றுது. அதன் பின்பதாக கிறிஸ்தவர்களாக இருக்கும் நாம் நம்மை சுற்றி உள்ளவர்களையும் மாற்ற வேண்டும். நாம் மட்டும் பரலோக பரலோக ராஜ்யம் போனா மிகையாகாது. நம்மை நம்பியவர்கள், நம்மை நெருங்கி இருப்பவர்கள் எல்லாரையும் கூட கூட்டி செல்ல வேண்டும். ஏனென்றால் பரலோக ராஜ்யம் என்பது இவர்களுக்குத்தான் என்று ஒதுக்கப்படவில்லை. அது அநேகருக்கும் சமமான ஒரு இடமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நம்புறாங்களோ, இயேசு கிறிஸ்துவையும் பிதாவையும் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்களை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக இந்த பந்தியில் முழுவதுமாக யாரெல்லாம் இணைகிறார்களோ எல்லோருக்குமே பரலோக ராஜ்யத்தில் இடம் உண்டு. அதற்காகத்தானே நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தானே, பரலோக ராஜ்யத்திற்காகத்தானே நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நாம் செய்யும் ஒவ்வொரு தொழுகையும் ஒவ்வொரு விஷயத்தோட இறுதியும் சென்று சேரும் இடம் பரலோக ராஜ்யமாகத்தான் இருக்கிறது. அங்கு போக வேண்டும் என்பதற்காகத்தானே கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்று வரை இந்த புவி உலகில் போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் மட்டும் சென்றால் போதாது, நம்மோடு கூட உள்ள அனைவரையும் நம் கூட அழைத்து செல்ல வேண்டும். அதற்கு ஒரு நல்ல வழியாக இந்த பந்தி இருக்கும். ஏனென்றால் பந்தியில் இணைந்தவர்கள் எல்லாம் பரலோக ராஜ்யம் போயிருவோம்னு சொல்ல முடியாது. பந்தியில் இணைஞ்ச உடனே எல்லா விஷயமும் நடந்துரும்னு சொல்ல முடியாது. தேவனை நாம் ஏற்றுக்கொள்ளணும். இந்த பந்தியை எப்படி சொல்றாங்கன்னா, இதில் இருக்கும் அப்பமானது இயேசு கிறிஸ்துவின் பிற்கப்பட்ட சரீரத்திற்கு ஒப்பாக கருதப்படுகிறது. சரீரமாக அது மாறாது, சரீரத்திற்கு ஒப்பாக கருதப்படுகிறது. இந்த திராட்சை ரசம் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்திற்கு ஒப்பாக கருதப்படுகிறது. இதில் நாம் இணையும் பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த பந்தியில் நாம் முழு மனதாக இணையும் பொழுது அவர் நமக்காகப்பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் நாம் எண்ணி பார்த்து நம் தேவனை நமக்காக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம் வாழ்வில் அநேக மாறுதல்கள் ஏற்படலாம். அநேக மாறுதல்கள் ஏற்படலாம். எனவே தேவன் நமக்குள்ளாக வரும் பொழுது எப்படி அந்த வறண்ட நிலமானது நல்ல ஒரு செழிப்பான இடமாக மாறுகிறதோ, நதி அதன் உள்ளாக பாயும் பொழுது, அதுபோல தேவன் நமக்குள்ளாக வரும் பொழுது நம்முடைய அநேக கஷ்டங்களிலிருந்தும் நாம் விடுபடுகிறோம். அநேக கஷ்டங்களிலிருந்தும் நாம் விடுபடுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு மாறுதலை தேவன் நமக்கு தருகிறார் இந்த பந்தியின் வாயிலாக. எனவே இணையும் பொழுது முழு மனதோடு கூட இணைவோம், ஏனோ தானோ என்று இணைய வேண்டாம். ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். ரோமர் ஆறு மூன்று நான்கு.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்கு உள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்கு உள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் ஞானஸ்தானம் பெற்றோம்னா அவருடைய மரணத்திற்கு உள்ளாக நாம் ஞானஸ்தானம் பெற்றவர்களாக இருக்கிறோமாம். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்கு உள்ளாகும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். நாம் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுதே நம்முடைய அந்த பழைய வாழ்வு, அந்த பழைய சரீரம் முழுவதுமாக மரித்து விட்டது. முங்கி ஞானஸ்தானம் எடுக்கிறோம் தெரியுதில்ல? முங்கும் பொழுது முழு உடலும் நீருக்குள்ளாக முக்கப்பட்டு எடுக்கப்படுகிறது. அடக்கம், முழுவதுமாக அடக்கம் செய்யப்படுகிறோம். நம்முடைய அந்த பழைய வாழ்வு, அந்த பழைய நிலைமை அப்படியே மாறிவிடுது. ஞானஸ்தானம் எடுத்ததற்கு பின்பதாக நாம் தேவனுடையவர்கள். அது ஒரு புது வாழ்வு. அந்த முங்கி எடுக்கும் ஞானஸ்தானம் முழுவதுமாக அடக்கம் செய்யப்பட்டதற்கு ஒப்பாக இருக்கிறது. அதன் பின்பு நம்மிடத்தில் இருக்கும் இந்த வாழ்வு கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்வாக இருக்கிறது, தேவனுக்குடைய ஒரு வாழ்வாக இருக்கிறது. எனவே அதன் பின்பு நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களும் ஒவ்வொரு நிலைமையும் நிலையும் தேவனுக்கென்று மாற்றப்படுகிறது. முழுவதுமாக நாம் மாறிவிட வேண்டும். மீண்டும் திரும்பி திரும்பி பார்ப்பதல்ல. நாம் ஞானஸ்தானம் எடுத்துட்டோம்னா நம் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்துவிட்டோம், முழுவதுமாக மாறிவிட வேண்டும். மீண்டும் திரும்பி திரும்பி அந்த பழைய வாழ்வை பார்ப்பதல்ல. தேவனுக்குள்ளாக வந்துவிட்டோம் என்றால் அது ஒரு புதிய வாழ்வு. அந்த கிறிஸ்தவ வாழ்வு ஒரு புதிய வாழ்வு, மேன்மைக்கு ஒப்பான ஒரு வாழ்வாக இருக்கிறது. நமக்கென்று ஒரு பரலோக ராஜ்யம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு மார்க்கம் இருக்கிறது. அந்த மார்க்கத்தை நமக்கென்று உருவாக்கியவர் தேவனாக இருக்கிறார். அந்த மார்க்கத்தின்படி செல்லும் பொழுது அநேக காரியங்களும் நன்மையாக முடிகிறது. எனவே இந்த கிறிஸ்தவ வாழ்வு ஒரு மகிமையான வாழ்வாக இருக்கிறது. நாம் ஞானஸ்தானத்தின் வாயிலாக இதை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். எனவே மீண்டும் மீண்டும் அந்த பழைய வாழ்விற்குள்ளாக சென்று மீண்டும் மீண்டும் அந்த பழைய பழைய காரியங்களை நமக்கு மீண்டும் மீண்டும் நாம் யோசித்து பார்த்து கொண்டோ அல்லது மீண்டும் மீண்டும் அதில் இணைந்தவர்களாக இருந்துவிட வேண்டாம். அதோடு முடிந்து விட்டது, அது மரணம் அடைந்து விட்டது, அவ்வளவுதான். அந்த பழைய சரீரம் மரணம் அடைந்து விட்டது, அந்த பழைய வாழ்வு முடிந்து விட்டது. கிறிஸ்துவுக்கான ஒரு வாழ்வாக இது இருக்கிறது. எனவே இந்த வாழ்வை நாம் கிறிஸ்தவர்களாக வாழலாம். இந்த பந்தி இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இதில் இணையும் பொழுது முழு மனதோடு கூட இணைவோம். ஏனோ தானோ என்று இணைய வேண்டாம், பயனில்லை. ஏனோ தானோ என்று இணையும் பொழுதோ அல்லது வேறு ஏதோ சிந்தனைகளிலோ சாதாரண ஒரு உணவுப் பொருளாக இதை நினைத்துக் கொண்டு இணைந்தோம் என்றால் பயன் இல்லை.
ஏனென்றால் நாம் எவ்வாறு இதில் இணைகிறோமோ அதன்படிதான் இது தேவனுடைய சரீரமாகவோ அல்லது அவருடைய சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு ஒப்பாகவோ ஏற்றுக்கொண்டு உணர்ந்தவர்களாக இது மாறுகிறதே தவிர, நாம் ஏற்றுக்கொண்டு அதை உணர்ந்து உணர்ந்தவர்களாக இணையும் பொழுது இது மாறுகிறதே தவிர, ஏனோ தானோ உணவுப் பொருள் என்று நினைத்து இதில் நாம் இணைந்தால் இது உணவாகவே முடிந்துவிடும், பயனற்ற ஒன்றாக மாறிவிடும். இந்த நேரம் தேவையற்ற முறையில் முடிந்துவிடும், அவ்வளவுதான். எனவே உணர்ந்தவர்களாக இந்த பந்தியில் இணைவோம். கூறப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்து தாமே ஆசீர்வதிப்பாராக.